மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நாங்கள் வந்து நேற்று ஒரு பெரியநாயக்கன்பாளையத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தோகை மயில் மலை அப்படிங்கிற இடத்துக்கு போயிருந்தோம். அதாவது குழந்தை முருகர் கோவில் இருக்கிறதுலேருந்து கொஞ்சம் தள்ளி இருந்தது. நான் வந்துட்டு சரி ரொம்ப பெரிய மலையாக இருக்கும், எனக்கு ஒரு இடையில ஒரு சர்ஜரி நடந்திருந்ததுனால ரன்னிங் மட்டும் ஓரளவுக்கு பண்ணிகிட்ருக்கிறேன். ஆனால் எனக்கு மலை ஏற முடியுமா அப்படிங்கிற ஒரு சின்ன டவுட் இருந்துச்சு. பட் இருந்தாலும் சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தொடர்ந்து போனோம். நேற்று போனதில் எங்களுக்கு என்ன சொல்கிறது, எங்களை கூட்டிகிட்டு போன மாஸ்டர் வந்து கார் ஓட்டியிருந்தார். பட் அவர் ஓட்டின இடம் வந்து எனக்கு பார்க்குறக்கே புதுசாக இருந்தது. ரொம்ப என்ன சொல்கிறது, மலை மேலேருந்து இறங்கி திருப்பி ஓட்டுறது இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் ரொம்ப பயமாகவும் இருந்துச்சு. ஐயோ இந்த மாதிரியும் டிரைவிங் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இன்னும் நிறைய பேர் டிரைவிங் சாகசம் பண்ணுறாங்க. பட் எனக்கு அது புது அனுபவமாக இருக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவங்க கூட போனதில். ரெண்டாவது, அந்த மலை ஏறும்போது கிட்டத்தட்ட மலை வந்து 1 கிலோமீட்டரோட டிஸ்டன்ஸ் தான் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, மேலே ஏறுற டிஸ்டன்ஸு. ஆனால் ஏறுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த இயற்கை சூழல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்மளை நகர விடலை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் மேலே ஏற ஏற கீழே இருக்கிற ஒரு அடிவாரம் பார்க்குறோம் இல்லையா, அதெல்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. வீடுகள்லாம் என்ன சொல்கிறது, பக்கத்தில் கீழே இருந்து குப்பையாக பார்க்குறோம், கூலமாக பார்க்குறோம்னு நம்ம நிறைய சொல்கிறோம். ஆனால் மேலே இருந்து அதை ஒரு மேப் மாதிரி பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு. பின்னி மேலே ஏற ஏற காற்றோட பலம் அதிகமாக இருந்துச்சு. மழை லேசாக தூறிட்டு இருந்துச்சு. லேசான மலை சாரல், அதில் அப்படியே மேலே நடந்துட்டு போகிறோம், நல்லா காற்று. அந்த இயற்கையான சூழலை வந்து என்னால் சொல்லி மற்றவங்கள திருப்திப்படுத்திட முடியுமான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கும் வாய்ப்பு கிடச்சதுன்னா போகாதவங்க தயவுசெய்து தோகை மலை மேலே போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸை வந்து நான் இந்த வீடியோவில் பதிவிட்டிருக்கேன். பாதியோடு நின்றுச்சுன்னு நினைக்காதீங்க. மேற்கொண்டு என்ன சொல்கிறது, வீடியோவை முழுசாக பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்காக இருந்ததுனால என்னால் பண்ண முடியல. மறுபடியும் நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணலான்னு ஒரு ஐடியா. பட் எனக்கு இந்த போன நேற்றோடைய அனுபவங்களை சின்னதை பகிர்ந்துருக்கிறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் சில விஷயங்கள் பேசலாம். நன்றி.
இப்போ மேலேருந்து கீழே பார்த்தா ஐயோ இயற்கை காட்சி செம்மையாக இருக்குதுங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, கேமரா கொஞ்சம் ஓரளவுக்கு தான் எடுக்கும். பட் வந்து இந்த வியூ தயவு செஞ்சு தோகை மலையில் மேலே ஏறி அந்த வியூ மட்டும் பாருங்கள். தட்டி நொறுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு இடமும் பாருங்க, அப்பா சுற்றிலையும் மலை.
என்னவா இருக்கு. அழகுன்னா அழகு, இயற்கையினுடைய அழகை வெல்லவே முடியாது. அது மனுஷங்க தான் கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிக்கிட்டு இருக்கிறான். நாளைக்கு அது திருப்பி தாக்கும்போது தெரியும்.